Aadhi Bharathi சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து கால் மேலே கால் போட்டுட்டு வந்து டைனிங் டேபிள் மாதிரி இதில் வந்து ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்காப்புல. அங்கேருந்து ஊர்லேருந்து வந்து ஆண்டாளோட பாட்டி வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து டக்குன்னு எந்திரிச்சு அவனை வந்து அழகரை வந்து பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க. அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க, எங்கே இருக்கா என் பேத்தி அப்படின்னு சொல்கிறப்ப வா பாட்டி அப்படின்னோன்னா பாட்டிக்கு ஒரு அடி அடிச்சுட்டு வந்து எங்கே உங்கள் அப்பா அம்மா எங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களுக்கு ஒரு அடி அடிச்சுட்டு உன் அம்மா எங்கே அப்படின்னோடனே இல்லை வெளியில் போயிருக்காங்க அப்படின்னோடனே தங்கச்சிக்கும் ஒரு அடி அடிக்கிறாங்க பாட்டி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இவங்க லவ் பண்ணாங்களா உடனே வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டியா, அவங்க வந்து உண்மையிலே வந்து பிடிச்சிச்சா பிடிக்கலையா எதுவுமே வந்து நீ விசாரிக்க மாட்டியா ஒழுங்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கேட்டோன்னே நான் என்ன பண்ணுறது, அவங்க விருப்பப்பட்டாங்க அதனால் நடந்துச்சு அப்படின்றப்ப வந்து மறுபடியும் அழகரை வந்து நாலு தட்டு தட்டுறாங்க. தட்டினோன்னே வந்து இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து சிரிக்கிறாங்க. அவனை கிண்டல் பண்ணால் நீ வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப வந்து இந்த பக்கம் காதை பிடிச்சி திருவுறாங்க ஆண்டாளோட காதை. அதை பார்த்தோன்னா பாட்டி நான் சொல்கிறத கேளு பாட்டி, நான் வேணும்ட்டு எதுவும் செய்யலை, எல்லாமே இவன் தான் காரணம் அப்படிங்கிறப்ப வந்து அழகரை சொல்கிறப்ப அழகர் வந்து சிரிக்கிறாங்க. என்ன சின்ன பிள்ளைங்க மாதிரி விளாண்டு கி கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, புருஷன் பொண்டாட்டின்னா ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இப்போ நான் மூணு என்ன அதுக்குள்ளே வந்து போய் டக்குன்னு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுன்னு சொல்கிறதுக்குள்ளே ரெண்டு பேருமே டக்குன்னு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறாங்க. உங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாருமே கோவக்காரங்களாக தான் இருப்பாங்களோ அப்படின்னு அழகர் கேட்க, ஆமாம் ஆமாம் உங்கள் குடும்பத்தோட கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சாமி ரூமில் வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. விளக்கேற்றி முடிக்கிறாங்க. முடித்தோன்னே வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆண்டாளோட அப்பா வந்து ரெண்டு பேருக்கும் வந்து விபூதி வச்சு விட்டு நல்லா இருங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து டேபிளில் சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னே ஆமாம் பாலும் பழமும் கொடுத்தாச்சா இல்லையா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல பாட்டி அப்படின்னு அழகர் சொன்னோன்னே சரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தா அவளுக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்றாங்க. மாறி மாறி ஊட்டி விட வைக்கிறாங்க பாட்டி. சரி அதுக்கு அடுத்தது அப்புறம் என்ன அப்படிங்கிறப்ப வந்து அப்புறம் என்ன சாந்தி முகூர்த்தம் தான் சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆ இதுக்கு மட்டும் நீ கிளம்பு, நான் சொல்கிறத முதல்ல கேளு அப்படின்னு சொல்லிட்டு உன் அப்பாவுக்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை ஃபோனெலாம் போட வேணாம், போட்டால் சரியாக வராது அப்படின்னு, நீ போட்டு குடுறா நான் பார்த்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோனை போட்டு பாட்டி வந்து கண்ணா பண்ணான்னு திட்டுறாங்க. பையனை வந்து இங்கே வீட்டோடையே மாப்பிள்ளையாக விட்டுறலான்னு பார்த்தியா, இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் வரணும், வரலன்னு வச்சுக்கோயேன் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டுட்டு வச்சிடுறாங்க ஃபோனை. ஃபோனை வச்சதுக்கப்புறம் வந்து அழகர் போய் வந்து பாரதி கிட்டேயும் ஆண்டாள்கிட்டையும் பேசுகிறாங்க. அவள் இது வரைக்கும் பண்ணதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, இது வரைக்கும் நான் கேட்டதில்லை அவகிட்ட, ஒன்றே ஒன்று கேட்குறேன், எங்கள் அப்பா அம்மா முன்னாடி மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் மட்டும் போகிறோம் அப்படின்னு இருக்க சொல்லுன்னொன்னே சரி நான் பார்த்துப்பேன் அவெல்லாம் ஒழுங்காக தான் இருப்பாள் அப்படின்னு சொன்னோன்னே பாரதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தயவு செஞ்சு சொல்கிறேன், உனக்கு இப்போயும் ஒன்றும் கெட்டு போகலை, அவரை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பு ஒன்று இருக்குது, அதை நீ கெடுத்துக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. விடு, அவங்க அப்பா அம்மா வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த ஆண்டாள் வந்து அதிரடியாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்தோன்னே வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி welcome பண்ணுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து காஃபி கொடுக்கலான்னா இவங்களுக்கு காஃபி ஒன்று தான் குறைச்ச அப்படின்ட்டு கண்ணா பண்ணான்னு ஆண்டாள் வந்து அழகரோட அப்பா அம்மாவை வந்து திட்டுறாங்க. காஃபியை தட்டி விட்றாங்க. மரியாதையாக வீட்டை விட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பார்த்தா அது எல்லாமே கனவு கண்டிருக்காங்க. ஆண்டாள் எதுவும் பண்ணாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாட்டி காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இவங்கக்கிட்ட. அழகரும் ஆண்டாளும் காலில் விழுலான்ட்டு போகிறப்ப வந்து ஆண்டாளை வந்து விட்டுட்டு அழகரை வந்து அடிக்கிறாங்க அவங்க அப்பா. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க நீ, வந்து கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, நம்ம எவ்வளோ பெரிய குடும்பம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கு வந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு என்னை வந்து தலை நிமிர முடியாமல் பண்ணிட்டேல்ல, ஊரில் வந்து வரலவங்க எல்லாரும் வந்து என்னை இப்படி தான் கேட்குறாங்க அப்படிங்கிறப்ப பாட்டி வந்து சொல்கிறாங்க, பரவாயில்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, வேணுன்ட்டு ஏதோ பண்ணால் ஏதோ பிடிச்சிருக்குன்னு கல்யாணம் பண்ணிட்டாங்க, சந்தோஷமாக இருந்துட்டு போட்டோம், ஊரில் உலகத்தில் நடக்காததான் நடந்திருக்கு விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் பாண்டி மட்டும்தான் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் அழகர் வந்து கண் கலங்கி வந்து நிற்கிறாப்புல. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதோட எபிசோடை வந்து சூப்பராக முடிச்சுட்டாங்கன்னே.